வணக்கம். பதிவை பார்க்க வந்தவர்களுக்கு சக்தி கிச்சனின் நன்றியும் வணக்கமும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்து வீட்டில் பேசுகிறதும் கேட்குது, சரி பரவாயில்ல. என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் வெள்ளைப்பூடு பீக்கங்காய் போட்டு கருவாட்டு குழம்பு. கருவாடு சேர்க்க மாட்டோம் அதிகமாக. அது பதிவுக்காக மட்டுமே ஒரு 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 வருஷமோ 2 வருஷத்துக்கோ முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதே மாதிரி இன்றைக்கி வந்து இந்த பீக்கங்காவோடு சேர்த்து கருவாடு சேர்த்து ஒரு குழம்பு. பதிவுக்காக தான் நான் போடுறேன். கருவாடு வாங்கவே மாட்டோம். இப்போ என் பையன் கருவாடு வாங்க போயிருக்கு. அது வாங்கிட்டு வருதா இல்லைன்னு வருதான்னு தெரியல. ஏன்னா இங்கே அதிகமாக கருவாடு கிடைக்க மாட்டேங்குது. அந்த ஊர் நாங்கள் முதல்ல இருந்த ஊர் மாதிரி கிடையாது. கருவாடுக்குன்னே மார்க்கெட்டே இருக்குது. ஒரு தரம் போய் அங்கே போகிற நேரத்தில் அந்த மார்க்கெட்டை நான் வீடியோ எடுத்துகிட்டு வரேன். இப்போதைக்கு நீங்கள் இந்த சமையல் மட்டும் பாருங்கள். பீர்க்கங்காய் கருவாட்டு குழம்பு. முதல்ல கருவாடு வந்து சேரணும். இப்போ நான் வந்து வெங்காயத்தையும் வெள்ளைப்பூடையும் உரித்து வச்சுக்கிறேன். ஒரு 25 கிராமுக்கும் கூட புளி ஊற போட்டிருக்கேன். 25 கிராமுக்கும் கொஞ்சம் அதிகமாக புளி ஊற போட்டிருக்கேன். அப்புறம் வந்து வெங்காயம் வெள்ளைப்பூடு உரிக்கிறதோட இந்த பீர்க்கங்காவையும் நாம் வந்து எனக்கு அதை எப்படி இந்த குழம்புல எவ்வளோ சைஸுக்கு போடுறதுன்னு தெரியாது. நான் செஞ்சதில்லை. முட்டை பீர்க்கங்காய் பொரியல் செஞ்சுருக்கேன். சாம்பார்லலாம் வெட்டி போட்டிருக்கேன். அவ்வளோதான் தெரியும். இந்த பீர்க்கங்காவை கூட நாட்டு பீர்க்கங்காய் தான் வாங்குவோம் நான் அந்த ஊரில். இங்கே அதெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. சரி, ரொம்ப பேச வேணாம். இது எல்லாத்தையுமே நான் நறுக்கிட்டு வந்துடுறேன். சரியா? கருவாடு வந்துருச்சுங்க. ஒரு வார்த்தையை நான் வாபஸ் வாங்கணும். அதாவது இங்கே கருவாடு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னதை, கருவாட்டு கடையை அதிகமாக இல்லை அப்படின்னு சொன்னதை, கிடைக்காதுன்னு சொன்னால் நான் தேடி பார்த்ததா அர்த்தமாகும். நான் கருவாடு வாங்க மாட்டேன் அவ்வளோவா. கருவாட்டு கடைகள் இருக்குதுங்கிறது போக கருவாடும் நிறைய இருக்குது. அதாவது கருவாடு வாங்க போன பையன் வந்து என்ன பஸ் சொல்லுச்சுன்னு கேட்டிங்கன்னா, என்ன கருவாடு வேணும் அப்படின்னு கேட்டுச்சு. என்னென்ன இருக்குன்னு கேட்டதுக்கு நிறைய பேர் சொல்லுச்சு கருவாட்டோட பேர். அதில் ஒன்று வந்து இருக்கு பாருங்க, ஐரக்கருவாடு. எனக்கு ஆச்சரியமான ஆச்சரியம். நான் வந்து ஐரையில் மீன் தான் கேள்விப்பட்டிருக்கேன். ஐரையில் கருவாடு இருக்கும்னு எனக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா ஐரை மீனே ஒரு சீசனுக்கு தான் வரும். அது பார்த்திங்கன்னா கழுவ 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 ஒரு சகதியாக வரும். அது அந்த சகதியில் தான் இருக்கும், சகதியாக வரும். ஆனால் இதில் வந்து ஒரு மண் இல்லை, ஒன்றும் இல்லை, ரொம்ப சுத்தமாக நல்லா இருக்குது கருவாடு. நான் வந்து கருவாடு புழங்க மாட்டோம் வீட்டில். இப்போ நான் வீடியோவுக்காகத்தான் இப்போ இந்த கருவாடே வாங்கியிருக்கேன். இதில் ஒரு விலை பார்த்திங்கன்னா கிலோ 500 ரூபாய். அது ஒன்றும் பெரிய ஆச்சரியம் இல்லை. 1000 ரூபாய்க்கெல்லாம் கருவாடு இருக்குது, அதுக்கு மேலேயும் கருவாடு இருக்குது. நான் இதை பத்திரப்படுத்தி வைக்கிறது தான் எனக்கு பெரிய விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா, கருவாடு மூடி வச்சோம்னா சொத சொதன்னு போயிடும். திறந்து போட்டோம்னா எறும்பு அரிக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து நல்லா காஞ்சி இருக்கிறதுனால மூடி வச்சு சீக்கிரம் இந்த காலி பண்ணணுங்கிறதுக்காகவே ஏதாவது செஞ்சிடணும்னு இருக்கிறேன். அயிரக்கருவாடு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருந்தா சொல்லுங்கள். நான் வந்து கருவாடு மீனுக்கு ஃபேமஸான ராமநாதபுரத்தில் இருந்துட்டு அயிர மீன் கருவாடு இருக்குன்னு தெரியாமல் இருந்துட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தூத்துக்குடி பக்கம், இங்கேருந்து திருநெல்வேலியிலேருந்து தூத்துக்குடி பக்கங்கிறதுனால அங்கேருந்து மீன்கள் அதிகமாக வரும்னு நினைக்கிறேன். சரி, நம்ம குழம்பு வைக்க கருவாட்டு குழம்பு, அயிர மீன் கருவாடு குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணலாமா? குழம்பு வைக்க சட்டியை காய வச்சுட்டேன் அடுப்பில். பொதுவாக கருவாட்டுக்கு கத்திரிக்காய், முருங்கைக்காய் இதெல்லாம் கூட போடுவாங்க. நான் வந்து இன்றைக்கி பீர்க்கங்காய் போட்டு வைக்க போகிறேன். அது ஒரு நினைவாக வைக்க போகிறேன். அதில் ஒரு நினைவு இருக்குது எனக்கு. சொன்னோடனே ஓடிடாதீங்க, ஆஹா நினைவுங்கிறாளேன்ட்டு. இதுக்கு வெங்காயம் வெள்ளைப்பூடு உரித்து எடுத்து கொஞ்சம் பெருசாக இருக்கிற வெங்காயத்தை ரெண்டாக வெட்டி இருக்கிறேன். சின்னதாக இருக்கிற வெங்காயத்தை அப்படியே போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். பீக்கங்காயம் இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். கருவாட்டு குழம்புக்கு வெந்தயம் அவசியம். வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். கடுகு உளுந்து போடலைன்னா கூட பரவாயில்ல, அது ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். புளியை கரைச்சி வச்சுருக்கேன். குழம்புத்தூள், வீட்டு குழம்புத்தூள் அதை எடுத்து வச்சுருக்கேன். இந்த புளிக்கு தக்கன எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி எங்கேன்னு கேட்டிங்கன்னா அது அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். இங்கே பாருங்கள், ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்கு வாங்கி வச்சுருக்கு. ஏன்னா ஸ்டோன் பிரச்சனை இருக்கிறதுனால தக்காளி நோ, எப்போவாது தான். இன்னும் சட்டி காயலை. இவ்வளோ தூரம் பேசியும் சட்டி காயலை பாருங்கள். இப்போது நல்லெண்ணெய் ஊற்றியிருக்கேன். சட்டி காஞ்சிருச்சு. ஆனாலும் ஒரு மாதிரி பொங்கி வர்றதை பார்த்தா எண்ணெய் காஞ்சிச்சா என்னன்னு தெரியல. இருந்தாலும் பரவாயில்ல. எண்ணெய் காயாமல் ஊற்றுனா கடுகு வெடிக்காது. கடுகு வெடிக்கலைன்னா நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். ஆனால் புகையுது. போட்டுருவோமா? வெந்தயம், கடுகு, உளுந்து. வெடிக்குது.
கடுகு உளுந்து வெடிச்சிடணும். வெந்தயமும் பொன்னிறமாயிரணும். கருகிருச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் என்ன செய்கிறோம், இந்த வெடிப்பு அடங்கின உடனே வெங்காயத்தை சேர்த்துடுறோம். சீக்கிரம் வெடிப்பா. வெங்காயத்தோட அந்த வெள்ளைப்பூடையும் சேர்த்துடலாம். பச்சை மிளகா 2 கீரி போடலாம், இல்லை மறந்து போச்சு எனக்கு. இதோட கருவேப்பிலையும் போட்டுரும். வெங்காயம் நல்லா வதங்கணும். அது வதங்கின பிறகு பீக்கங்காயை போட்டு கொஞ்சம் லேசாக வதக்கிட்டு அப்புறம் கருவாடையும் அதோட போட்டு கொஞ்சம் லேசாக வறுத்த மாதிரி செஞ்சுட்டு அப்புறம் அந்த மசாலா புளியை கரைச்ச புளியை ஊற்றிட்டு நல்லா குழம்பு கொதிக்க விட்டு நல்லா வற்றின பிறகு இறக்குனோம்னா கருவாட்டு குழம்பு ரெடி. ஒரு விஷயம் நான் மறந்துட்டேன், அது எப்பவுமே நான் மறக்கிற விஷயந்தான், உப்பு எடுத்து வைக்கலை. நல்ல வேளை ஞாபகம் வந்துச்சு. இது வதங்கட்டும், உப்பு எடுத்துகிட்டு வரேன். உப்பு பார்த்திங்கன்னா நான் அந்த புளிக்கரைசலில் போட்டேன். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்குள்ள ஒரு சின்ன சம்பவம் சொல்லி முடிச்சிடுறேன். எங்கள் அம்மாவோட வயிற்றுல நான் இருந்தப்போ அந்த மசக்க தெளிவிக்கிறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. அதாவது வளைகாப்பெல்லாம் போடுறதுக்கு முன்னாடியே ஒரு அந்த சிலருக்கு வந்து கொமட்டல், வாந்தி, இந்த சோறு வேகிற வாசனை கூட பிடிக்காது, பட்டினியாக கிடப்பாங்க, எதை சாப்பிட்டாலும் வாந்தி எடுப்பாங்க. அதனால பிறந்த வீட்டிலேருந்து அவங்கள கூட்டிகிட்டு போய் கொஞ்ச நாள் வச்சுருந்து, என்ன இருந்தாலும் பிறந்த வீடு மாதிரி ஆகுமா, அதனால் வச்சுருந்து அவங்களுக்கு எது, ஏன்னா படுத்தே கிடந்தால் சில வீடுகளில் புகுந்த வீடுகளில் கோபம் வரும். நாங்கள்லாம் பிள்ளை பிறலையா, நாங்கள்லாம் அப்படியாக்கும் ஆனையாக்கும் பூனையாக்கும் மாமியார்கள் சொல்லுவாங்க. அதனால பிறந்த வீட்டில் கொண்டு போய் கொஞ்சம் அந்த பொண்ணை வந்து ரெஸ்ட் எடுக்க வச்சு அதுக்கு பிடிச்சதா ஒரு புளிப்பாக எதுனா கொடுத்து மசக்க தெளிய வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதை அப்புறம் கொண்டு வந்து விடுவாங்க. அதுக்கப்புறம் 2-3 மாதம் கழிச்சு 7வது மாதம் தான் வளைகாப்பு.
அப்படி எங்கள் அம்மா வந்து என்னைய வயிற்றுல இருக்கும்போது எங்கள் பெரியம்மா வந்து எங்கள் அம்மாவை வந்து கொஞ்சம் ஒரு 2 நாள் நான் வச்சுருந்து அனுப்பி விடுறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிருக்காங்க. பெரியம்மா தானே, எங்கள் அம்மாவோட அம்மா இல்லை, எங்கள் பெரியம்மா. அதனால சும்மா 2 நாள் வச்சுருந்து கூட்டிகிட்டு போய் விடுறேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனவங்க அன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இதே மாதிரி ஒரு கருவாட்டு குழம்பு வச்சுருக்காங்க. பீக்கங்காய் போட்டு கருவாடு, என்ன கருவாடுன்னு தெரியல, பீக்கங்காய் போட்டு கருவாட்டு குழம்பு வச்சுருக்காங்க. எனக்கு பீக்கங்காய் போட்டு கருவாட்டு குழம்பு வைக்கிறதுங்கிறது அவங்க சொல்லி தான் தெரியும். ஆனால் எங்கள் அம்மா வீட்டில் கூட அது வச்சது கிடையாது. ஏன்னா பெரும்பாலும் கருவாடே வாங்க மாட்டாங்க. கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. எங்கள் அம்மா கட்டிலில் படுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மேலே வந்து உத்தரத்தில் ஓட்டு வீடு, ஓட்டு வீடா, ஓட்டு வீடு சாதாரண எந்த வீடாக இருந்தாலும் பூரான் பூச்சி வர்றதுல சகஜம்தான். அது அந்த ஓட்டு வீடுங்கும்போது பார்த்தீங்கன்னா மேலே வந்து சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரு தேளும் பூவும் பூரானும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்திருக்கு. சண்டை போட்டது நழுவி எங்கள் அம்மா மேலே விழுந்து அப்படியே கடிச்சு வச்சிருச்சான். கடிச்சு வச்சதில் எங்கள் அம்மா துடிச்சு துடியாக துடிச்சு, அந்த காலத்தில் டக்குன்னு எப்படி ஆஸ்பத்திரி வசதியெல்லாம் கிடையாது. அதுவும் ஒரு கர்ப்பிணி பொண்ணை போய் அப்படி கடிச்சு வச்சிருச்சா. இப்போ இருங்க, இதில் பீக்கங்காய் போட்டுரும். வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு, புகையுது சட்டி. பீக்கங்காய் போட்டு லேசாக ஒரு வதக்கு வதக்கிடுவோம். ஒரு வெள்ளைப்பூடு கிடந்திருக்கு. அப்பா எங்கள் அம்மா துடியாக துடிச்சு, அப்போ வந்து இந்த பார்வை பார்க்கறதுன்னு சொல்லுவாங்க. பார்வை பார்க்கறதுன்னு மந்திரிச்சு அந்த வெத்தலை மிளகு இதெல்லாம் மெல்ல கொடுப்பாங்க. அதிலெல்லாம் அந்த கிருமி கொல்லிங்கிற விஷயம் இருக்கிறது, விஷத்தை தடுக்கிற ஆற்றல் இருக்கிறதுங்கிறதெல்லாம் அப்போவே தெரிஞ்ச ஒரு விஷயம். அதை நான் இப்போ மறந்துட்டு இப்போதான் அந்த கொரோனாவுக்கு பிறகு தான் அது மறுபடி இதாச்சு, நம்ம புழங்க ஆரம்பித்தோம். வெத்தலையில் மிளகு வச்சு எண்ணிக்கையில் 3 5 7 9 அந்த மாதிரி எண்ணிக்கையில் வச்சு கொடுப்பாங்க. அதெல்லாம் கொடுத்து கூட்டிகிட்டு வந்தாங்களாம். அந்த விஷத்தை எல்லாம் எதிர்த்து பிறந்தவ நான். இன்னமும் போராடிக்கிட்டு தான் இருக்கிறேன். சரி, பரவாயில்ல, அதனால வாழ்க்கையே ஒரு போராட்டம்தான்.
இதில் என்னாச்சுன்னாக்கா பத்தியம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த அந்த மருந்துகள் கொடுத்தா பத்தியம் சொல்லுவாங்க. பீக்கங்காய் போட்ட கருவாட்டு குழம்பு எங்கள் அம்மாவுக்கு கிடைக்காம போச்சு. அதை தான் சொல்ல வந்தேன். எவ்வளோலாம் கஷ்டப்படுத்தியிருக்கேன் பாருங்கள் வயிற்றுக்குள்ளே இருந்துக்கிட்டே. இது லேசாக வதங்குதா? நான் இப்போ இங்கே பாருங்கள், அயிர மீனை அலசி வச்சுருக்கேன். அதில் மண்ணு கிண்ணு எதுவுமே இல்லை. ரொம்ப சூப்பராக தூசி துப்பு அட்டை எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு. ஐர மீன் தான். நான் எனக்கு ஒரு டவுட்டாகவும் இருக்குது. ஐர மீன் தான், ஐர மீன் தான். இதை இப்போ போட்டுடலாம். பீக்கங்காய் லேசாக வதங்கினதும் அந்த கருவாட்டையும் போட்டு 2 வதக்கு வதக்கி, கருவாடு கரைஞ்சா நல்லாயிருக்கும். ஆனால் இந்த கருவாடு கரையுதோ என்னமோ தெரியாது. சில கருவாடுகள் குழம்புல கரைஞ்சிச்சுன்னா டேஸ்ட்டாக இருக்கும். அதில் இந்த வஞ்சர கருவாடு பெஸ்ட்டு. கருவாடு வாங்க மாட்டாங்கிற, ஆனால் இப்படிலாம் கதை சொல்கிறீங்களேன்னா என்றைக்கோ ஒரு வருஷத்தில் ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு தரம் அந்த மாதிரி ஒரு அனுபவப்பட்ட இதுதான் அது, அவ்வளோதான். வஞ்சிர கருவாடு வந்து கரைஞ்சிச்சுன்னா குழம்புல ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். விலையெல்லாம் பார்த்திங்கன்னா 1500 கிட்ட இருக்கும். அது பீக்கங்காயை ஏன் வதக்குறோன்னு கேட்டிங்கன்னா, அது வதக்கலைன்னா கொஞ்சம் விழு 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 விழுன்னு இருக்கும், வழ வழன்னு இருக்கும். இப்போ வந்து பீக்கங்காய் வதங்கிடுச்சு, கருவாட்டை போட்டிருக்கேன். அதையும் கொஞ்சம் வதக்கிட்டு நம்ம வந்து இந்த மசாலாவும் புளிக்கரைசலையும் சேர்த்துருவோம். அந்த காலத்தில் உட்காந்து நம்ம அம்மாவோட சின்ன பிள்ளையில பேசுனதுனால ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்க, அது ஞாபகங்கள் இருக்கும். இப்போ வந்து பெரும்பாலும் மொபைலோட தானே சம்பாதிக்கிறோம். அதுக்கு என்ன பண்ண முடியும்? மாற்றம் ஒன்றே மாறாதது. கருவாடு போட்டும் ஒரு 2 நிமிஷம் ஆச்சு, அதையும் வதக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம மசாலாவை போட்டு அந்த புளிச்சாறையும் ஊற்றிடலாம். இந்த புளியில் நான் உப்பு போட்டிருக்கேன். என் கை என்ன ஆட்டம் ஆடுது பாருங்க. அவ்வளோதாங்க. இது நல்லா கொதிச்சு ஒரு மணம் வந்துச்சுன்னா, எண்ணெய் பிரிஞ்சு மணம் வந்துச்சுன்னா குழம்பு ரெடி. அது வரைக்கும் வேறு ஏதாவது வேலை பார்க்கலாம்.
அவ்வளோதாங்க. நிஜமாகவே ஐர மீன் கருவாட்டு குழம்பு கமகமன்னு தான் இருக்குது. பிடிச்சவங்களுக்கு இது கமகம. பிடிச்சாலும் கூட அடிக்கடி சேர்க்க மாட்டோங்கிறது உண்மை. பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு குழம்பு. என்ன இன்னும் சமைக்கலை, சாதம் சமைக்கலை, இருந்தால் சாப்பிட்டு காமிச்சிடலாம். இந்த பீர்க்கங்காய் கருவாட்டு குழம்புக்கு எந்த தொட்டுக்கிறதுக்கு எந்த இது இருந்தாலும் சைடிஷ் இருந்தாலும் ஓகே தான். ஆனால் இதுவே அப்படியே நல்லாயிருக்கும். நடுவில் ஐர மீன் தட்டுப்படும் சாப்பிடும்போது, ஐர கருவாடு தட்டுப்படும், மீன் இல்லை கருவாடு தட்டுப்படும், நல்லாயிருக்கும். ஆனாலும் அவிச்ச முட்டை வச்சுக்கிட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப ஜோராக இருக்கும். சரியா? ஐர மீன் கருவாட்டு குழம்பு வச்சுருக்கேன் இன்றைக்கி. இதை நம்ம சேனலில் வந்து புதுசாக பார்த்தவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சாப்பிட வாங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க, சமைச்சு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி சாப்பிடுங்க, சந்தோஷமாக கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை பார்க்க ஆவலாக இருக்கிற சக்தி கிச்சன். நன்றி, வணக்கம்.